மனிதன் இந்த உலகத்தில் அவனுடைய எண்ணங்கள் எங்கிருந்து வருகிறது என்றால் அவன் அவனது பிறந்த பயனை ஒட்டித்தான் அவனுக்கு அந்த எண்ணங்கள் வருகிறது. மனிதன் மட்டும்தான் என்று இல்லை, உலகில் பிறந்த எல்லா உயிரினங்களும் கூட அப்படித்தான். சிற்றுயிருக்கும் உற்ற துணையாக இருப்பான், நற்றுணையாம் நமச்சிவாயம் என்று சொல்வதைப் போல உடலின் அளவுதான் வெவ்வேறாக இருக்குமே தவிர உயிருக்கு அளவு கிடையாது, உயிருக்கு அழகும் கிடையாது, அளவும் கிடையாது, அழகும் கிடையாது. ஆகையினால் உயிர்களை வதை செய்யக்கூடாது என்று மகான்கள் பலர் நம் நாட்டில் போதித்தார்கள். அவரவர் பிறவிக்கு தகுந்தார் போல்தான் சொல்லும் செயலும் எண்ணங்களும் இருக்கும் என்று சொல்லும் பொழுது, கொத்தி திரியும் கோழி, எத்தி திருடும் காக்கை, சற்றே கூவும் குயில், ஆனந்தமாய் ஆடும் மயில், இப்படி பறவை இனத்துக்கு கொண்டிருந்தாலும் பாலோடு தேன் கலந்து உற்றாலும் பாலுடன் பழகினாலும் பாம்புக்கு விஷம் ஒரு பொழுதும் மாறாது. தேனுட்டு வளர்த்தாலும் வேப்பிலை கசப்பு ஒரு பொழுதும் தீராது. இது எல்லாம் பிறவியின் பயன்தான். புரியுதா? பாம்புக்கு பால் வார்த்தாலும் பாம்பின் குணம் மாறாது, வேம்புக்கு தேன் வார்த்தாலும் வேப்பிலை கசப்பு தீராது. அப்ப அந்த பிறப்பு என்பது இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு நிர்ணயத்தோடு தான் எல்லா ஜீவராசிகளுமே இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும் ஆறாவது அறிவையும் ஆறாவது அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஞான சக்தியையும் பெறுகிற பொழுது அவர் பிறந்த கர்மாக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடைமுறை பயிற்சிகளை வைத்து அவருடைய பிறவி பயனையும் பிறவி அம்சத்தையும் கூட மாற்றிக்கொள்ள முடியும் என்று மகான்கள் நமக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். பட்டினத்தார், வள்ளலார், பட்டினத்தார், வள்ளலார், மகரிஷிகள், சப்தரிஷிகள், அகத்திய மகரிஷி, அத்திரி மகரிஷி, விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், இப்படி போன்ற சப்த ரிஷிமார்களும் மகான்களும் மனிதன் பக்குவப்பட்டான் என்றால் அவன் தெய்வமாக மாற முடியும் என்பதை நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அப்படி உணர்த்தப்பட்டு உறுதிப்படுத்தி காட்டியவர்களில் விஸ்வாமித்திரர் சராசரி ஒரு முரட்டுத்தனமான ஒரு மன்னராக ராஜாவாக இருந்து வசிஷ்டரிடம் போட்டியிட்டு தான் தவம் இருந்து ஒரு மகரிஷியாவே ஆயிட்டாரு. அப்ப அவர் அன்னைக்கு உலகமே தெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ மனிதன் நினைத்தால் தன் மனதையும் அறிவையும் மாற்றிக்கொண்டு நடைமுறை ஒழுக்கத்தை பக்குவப்படுத்தி கொண்டு மனிதனும் தெய்வமாகலாம் என்ற ஒரு தத்துவத்தின்படி மனிதனால் வாழ முடியும். மனிதனால் முடியாதது ஒன்றில்லை, முடியும். அந்த முயற்சியை அவன் எடுக்கிற பொழுது அவனுக்கு வரக்கூடிய தடங்கல்கள் பலர்.
பிறவிக்கு தகுந்தாற்போல் எண்ணம் வரும் என்று நாம் சொல்லுகிறோம் என்றால் அதில் சில விஷயங்கள் என்னவென்றால், ஒரு நாட்டில் ஒரு ராஜா வாழ்ந்து கொண்டிருந்தார். சின்ன பிள்ளை நீ விளையாட வேண்டாம், அமைதியாக உட்கார். ஒரு நாட்டில் ஒரு ராஜா வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரே ஒரு அழகு நிறைந்த மகள். அந்த அழகு நிறைந்த மகளை கட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நீண்ட காலமாக தன்னுடைய மனதுக்குள் ஒரு பிரேமம், ஒரு ஆசையை, ஒரு அன்பை வைத்திருந்தார். அப்பொழுது அந்த புறத்தில் ஒரு நாள் தன்னுடைய மகளும் ராஜாவும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ராஜாவுடைய தோழன், ஒரு மந்திரி, ஒரு தளபதி, ராஜாவுடைய மகள் எல்லாரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். என் மகளுக்கு நான் திருமணம் நடத்தப் போகிறேன், நல்ல மாப்பிள்ளை வேண்டும் என்று ஒரு வார்த்தையை சொன்னார். அப்பொழுது மந்திரி கூறினார், உங்கள் மகளை நான் கட்டுகிறேன் என்று. உடனே தளபதி சொன்னார், மகாராஜா, தாங்கள் விரும்பினால் நானும் உங்கள் மகளை கட்டிக்கொள்கிறேன். தோழன் சொன்னா, உங்க குடும்பத்துல எல்லா நன்மைகளும் எனக்கு தெரியும், உங்கள் பொண்ணை நான் கட்டிக் கொள்கிறேன்னு சொன்னார். இந்த மூவரில் என் மகள் யாரை விரும்புகிறாளோ அவர்களுக்கு நான் கட்டித் தருகிறேன்னு சொல்லி மகாராஜா சொன்னார் அந்த வார்த்தையை. அப்படி ஒரு வார்த்தையை சொன்ன உடனேயே மகளை கூப்பிட்டு, மகளே, இந்த தோழன், இந்த தளபதி, இந்த மந்திரி, இந்த மூன்று பேரில் உனக்கு யாரை பிடித்திருக்கிறது சொல்லம்மா, அவர்களுக்கு உன்னை நான் மணமுடித்து வைக்கிறேன் என்று ஒரு சொன்னார். சொன்ன உடனேயே அந்த அம்மா சொல்லிச்சு, எனக்கு மூன்று பேரையுமே பிடித்திருக்கு தந்தையேன்னு சொன்னார். மூன்று பேருக்கு ஒரு மகளை எப்படி கட்டி வைக்க முடியும் என்று ஒரு சர்ச்சை நடந்து கொண்டிருக்கும் பொழுது மந்திரி சொன்னார், நான் கட்டி கொடுக்கிறேன். தளபதி சொன்னார், நான் கட்டி கொடுக்கிறேன். தோழன் சொன்னார், நான் கட்டி கொடுக்கிறேன். ஆக இந்த மூவரும் முந்தி முந்தி சொல்ல, மகளும் நான் மூவரையும் கட்டிக்கொள்கிறேன், யாரையும் எனக்கு பிடிக்காதவில்லை என்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லவில்லை, மூவருமே எனக்கு பிடித்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுது அந்த தோட்டத்துக்குள்ள, அந்த புறத்துல வச்சுதானே பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த தோட்டத்துக்குள்ள ஒரு நாகம் வந்தது. எதிர்பாராமல் ராஜாவுடைய மகளை அந்த நாகம் தீண்டி விட்டது. அந்த மகள் இறந்து விட்டார். தளபதி கோபக்காரர் உடனடியாக என்ன அந்த நாகத்தை துண்டு துண்டாக வெட்டி போட்டு விட்டார். மூவருமே கண்ணீர் வடித்தார்கள். மகாராஜனும் மிகவும் வேதனைப்பட்டார். ஆசையுடன் ஒரு மகளை வளர்த்தோம், அன்பு நிறைந்த ஒரு அழகு நிறைந்த ஒரு பெண்ணை வளர்த்து நல்ல மருமகனை தேர்ந்தெடுத்து இந்த நாட்டையே அவளுக்கு ஒப்படைக்கலாம் என்று நாம் நினைத்தோமே, ஒரு நிலைக்கும் ஆகாத நிலையில் ஆகிவிட்டாளே என்று சொல்லி கண்ணீர் வடித்தான் மகாராஜா.
இந்த மூவர்களும் இந்த பெண்ணை நாம் அடைந்திருக்கலாமே, நம்ம நிலைமை இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி மூவரும் முட்டி கண்ணீர் விட்டார்கள். அப்பொழுது மகாராஜா உடனடியாக தன் மகளுக்கு ஈமக்கிரியை செய்வதற்காக அக்னியில் இட்டார். அக்னியில் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு எலும்பு துண்டை ஒருவன், இந்த 3 பேர்ல ஒருத்தர் அந்த எரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சடலத்தில் ஒரு எலும்பு துண்டை எடுத்து கொண்டு போய் நேர காசிக்கு கொண்டு போய் நதியில் மூழ்கி கர்மங்களை எல்லாம் செய்தார். இன்னொருத்தன் எடுத்து அந்த சாம்பலை எடுத்து கொண்டு போய் தான் இருக்கக்கூடிய அறையில விரித்து அதுக்கு மேல பட்டு துணியை விரித்து அதுல படுத்துக்கிட்டான். இன்னொருவன் அதே சாம்பல்ல ஒரு பகுதியை எடுத்து இதுக்கு ஒரு முடிவு தெரிய வேண்டுமே என்று எண்ணி கானகம் முழுக்க சுத்தினான், காடு கரையெல்லாம். அங்கே 7 சப்தரிசிமார்கள் அங்கே தவம் இருந்து கொண்டு அக்னி வளர்த்து கொண்டிருந்தார்கள். அக்னி வளர்த்து கொண்டு இருக்கிற பொழுது இவன் போய் நின்றான். ஐயா, ஒரு பெண்ணை நான் பெரிதும் மனமாற விரும்பினேன், தவறான முறைகளில் அல்ல, பெற்றோர்களுக்கு இணங்க. அவளோ இறந்து விட்டாள். உங்கள் தவ வலிமையால் இந்த பெண்ணை உயிரெழுப்பி தர வேண்டும் என்று அவன் கேட்டான். அதுக்கு சப்தரிசி சொன்னார், நெருப்பு சுடாமல் சுடும் என்பதை நீ கொஞ்சம் கூட நினைக்காமல் இந்த அக்னியில் நீ இறங்கி நின்று நான் சொல்லுவரை நின்று விட்டால் அந்த சாம்பலை உருவாக்கி உருவமாக்கி அதே பிழைப்பை நான் உருவாக்கி தருகிறேன் என்று சப்தரிசி கூறினார். பரவாயில்லை, இந்த சாம்பல் உருவமாகி இந்த உலகத்துக்கு பெண்ணாக கிடைத்தால் போதும் என்று நினைத்து அவர்கிட்ட அந்த சாம்பலை ஒப்படைத்து விட்டு அக்னியில போய் இறங்கி நின்னான். கொஞ்ச நேரம் நின்ன உடனே அக்னீஸ்வரன் இவரை சுடாமலே காத்து நின்றது. மகரிஷிகள் தன் தவ வலிமைகளால் மறு உயிர் கொடுத்து அதே பெண்ணை உயிரெழுப்பி அந்த சாம்பலை வச்சு எடுத்து கொடுத்தார். அந்த பெண்ணை கொண்டு வந்து மீண்டும் அவர் கானகத்திலிருந்து நாட்டுக்குள் வந்தார். அதே மகாராஜாவையும் பார்த்தார். காசிக்கு சென்று கர்மங்கள் செய்தவனும் வந்தான். இப்பொழுது இந்த பெண் எனக்கு வேண்டும்னா. சாம்பலை விரித்து படுத்திருக்கிறவனும் அவனும் சொன்னான், எனக்குத்தான் அவன் உரிமையானவன் என்று அவன் சொன்னான். படைத்து வந்தேன் எனக்குத்தான் உரிமையானவன் சொல்லி காட்டில் போய் உயிரெழுப்பி வந்தவன் சொன்னான். இப்படி எல்லாரும் குழம்பிக் கொண்டு இருக்கிற பொழுது இதற்கு ஒரு முடிவு வேண்டுமே என்று நினைத்து இப்பொழுது நாம் அந்த இடத்துல வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, இதை போல ஒரு தவ ஞானி ஒருத்தர் உத்தரவு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு இந்த பெண்ணையும் கூட்டு போய் மகாராஜாவையும் கூட்டு போய் அந்த மூவரும் எல்லாருமே போயிட்டாங்க. உள்ளுக்கு அமைதியா இருக்கு. கூட்டு போன உடனே இங்கதான் நீங்க எல்லாரும் நன்றாக கேட்க வேண்டிய சிந்திக்க வேண்டிய விஷயம். உடனே மகாராஜா சொன்னார், சுவாமி, என் மகளை இந்த மூவரும் விரும்பினார்கள்.
ஒரு முடிவு எடுக்கும் முன்னே பாம்பால் தீண்டி என் மகள் இறந்து விட்டாள். அந்த சடலத்தில் ஒரு பகுதியை எடுத்து சென்று காசிக்கு சென்று கர்மங்கள் கழித்தான் இவன். சாம்பலை எடுத்து தான் இந்த சாம்பலோடு இருக்க வேண்டும் என்று நினைத்து தன் அறையிலே வைத்துக் கொண்டான் இவன். இதுல ஒரு பகுதியை எடுத்து உயிரெழுப்பி கொண்டு வர வேண்டும் மகரிஷிகளை தேடி மறுபிறப்பாக என் மகளை கொண்டு வந்தான். நான் இப்பொழுது யாருக்கு இந்த மகளை கட்டி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு முடிவு செய்ய வேண்டும் ஐயனே, நான் மிகவும் மனம் குழம்புகிறேன் என்று கேட்டார். உடனே அந்த சாமி அருமையாக கூறினார், அப்பா, இப்பொழுது ஒரு பெண்ணை கேள், உனக்கு எந்த மாப்பிள்ளை வேண்டும் என்று கேள், விடை தெரியும்னு கேட்டார். உடனே மகளே, இப்பொழுது இந்த மூவரில் உனக்கு யார் வேண்டும் அப்படின்னு ராஜா மீண்டும் கேட்டார். எனக்கு மூவரையுமே பிடித்திருக்கிறது, யாரையும் என்னால் வெறுக்க முடியவில்லை தந்தையே என்று அப்பொழுதும் சொன்னார். அப்படி சொன்ன உடனேயே சாமி, இதற்கு நான் விளக்கம் சொல்லிவிடுகிறேன் அப்பா, இதில் பிறவி பயன் இருக்கிறது அப்படின்னு சொன்னார் அந்த சாமி. பிறவி பயன் என்ன சுவாமின்னு கேட்ட உடனே அருமையா சொன்னார். இந்த சடலம் இறந்தவுடன் எரித்து அந்த சாம்பலின் ஒரு பகுதியை கொண்டு காசிக்கு சென்று கர்மாந்திரம் கழித்தவன் முன்பிறவில் இவளுக்கு மகனாக பிறந்தவன். ஆகையினால் ஈமக்கிரியை ஒழுங்காக செய்தான். மகளே, அவன் உனக்கு மகன் ஆவான் என்று சொன்னார். இந்த சாம்பலை தேவலோகத்தில் இருக்க முனிவர்களுடைய சப்தரிசிகளால் அவர்கள் மூலமாக உயிரெழுப்பி விட வேண்டும் என்று சொல்லி வனத்திற்கு சென்று தன்னுடைய சரீரம் அழிந்தால் பரவாயில்லை என்று நெஞ்சார நெருப்புக்குள் இறங்கி இந்த சாம்பலை உயிரெழுப்பி கொண்டு வர வேண்டும் என்பதற்கு பிடிதானமாக இருந்து சப்தரிசிகளின் வாக்குப்படி இந்த சாம்பலை உருவமாக்கி மீண்டும் மகளாக கொண்டு வந்தவன் யாரென்றால் அவன்தான் முந்தைய பிறவியில் இவளை பெற்ற தந்தை ஆவான். இறந்தாலும் இருந்தாலும் இந்த சாம்பலோடவே நான் படுத்துக்கிடுவேன் என்று சொல்லி சாம்பலை விரித்து அதற்கு மேல் பட்டு பீதாமரத்தில் படுத்திருந்தானே, அவன்தான் இந்த பிறவியில் இவளை கணவனாக மனைவியாக கணவன் அடைய பிறந்தவன் ஆவான் என்ற ஒரு உண்மையை கூறினார். உடனே அந்த பெண்மணி ஒருவனை மகன் என்றும் ஒருவனை தந்தை என்றும் ஏற்று மூன்றாமத்த ஒருவனை கணவனாக ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது மகாராஜா உனக்கு என்னப்பா புரிகிறது என்று கேட்டார். ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலும் இந்த ஒரு பெண் மீது பாசம் ஏன் வந்தது என்றால் அவர் அவர் பிறந்த பிறவியின் படிதான் இந்த எண்ணம் தோன்றியிருக்கிறது. இந்த மகளோ மூவரும் எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னதுக்கு மகனாக அவனை பிடித்திருக்கு, தந்தையாக இவனை பிடித்திருக்கு, தாரமாக இவனை பிடித்திருக்கு என்பதை அறியாமையால் விளக்க முடியாமல் மூணுவரையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டார். ஆகையினால் பிறவி மயக்கம் என்பது எல்லோருடைய உள்மனதுக்குள்ளும் இருக்கிறது.
அந்த உள்மனதுக்குரிய அடிப்படையில தான் அந்த ஆத்மா இயங்கும். அதற்கு தகுந்தாற் போலதான் மனிதன் பேசுவான், பழகுவான், அவருடைய மனசு இருக்கும், அவருடைய அறிவு செயல்படும் என்பதைத்தான் மகரிஷிகள் அவர் அவர் எடுத்துக்கொண்ட பிறவிக்கு தகுந்தாற் போலதான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். இந்த உலகத்தில் அவர் பழகி கொண்டிருக்கிறான், பேசிக் கொண்டிருக்கிறான். ஆக பிறவி பயன் என்பது இருக்க போய் தான் இந்த விஷயங்களெல்லாம் நடக்கிறது என்பதை அந்த சுவாமி உணர்த்தினார். இத்தனை இப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் என்னை சுற்றி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இன்னும் நான் இப்பொழுது பேசுவது இந்த உலக நாடு முழுக்க கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எந்த பிறவியிலேயோ நான் இந்த உலகத்துக்கே சொந்தம் என்று நான் பிறந்திருக்கிறேன் என்பதை இப்பொழுது நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். எத்தனையோ ஜீவன்கள் மனித உணர்வுகள் படைத்த அத்தனை பேர்களும் நல்ல மனதோடு என்னை தெய்வீகமாய் வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு எல்லாருடைய உள்ளத்திலும் நான் வீற்றிருந்திருக்கிறேன் என்பதுதான் இதனுடைய உண்மையாகும். ஆக நம்ம எல்லாருடைய எண்ணமும் சிந்தனையும் பிறவியின் அடிப்படையில் வந்திருக்கிறது. ஆனால் பிறவியின் அடிப்படையில் வந்தாலும் அதை உணர்வதற்கு வேண்டியது தவம், ஞானம், மனம். மனம் வேண்டும், அதை ஒருநிலைப்படுத்துகின்ற தவம் வேண்டும், வெற்றி அடைந்த பின்பு ஞானம் வேண்டும். இந்த மூன்று நிலைகளையும் நாம ஒருங்கிணைந்து அடைந்து விட்டோம் என்றால் மனிதன் தன்னுடைய பிறவி தன்மையை அடைந்து விடுகிறான் என்பதுதான் இதனுடைய உண்மை. இந்த பிறவி பயனை அடைவதற்கு முடியாமல் நம் மனதுக்கு தடையாக இருப்பது எதுவென்றால் ஆசை, கோபம், பற்று, பாசம், பரோபகரம், இந்த உலக வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்ற துடிப்பு, இவைகள் எல்லாம் நம்முடைய உள்மனத்தை மூடி மண்ணு போல மறைச்சு வச்சிருக்கு. நம்மள ஒரு தூய காந்தத்தை மண்ணுக்களை போட்டு புதைச்சிருந்தா இரும்பு கொண்டு வச்சா இழுக்குமா? அந்த மண்ணு தடுக்கும். தூய காந்தத்துக்கும் இரும்புக்கும் தொடர்பு வராமல் இடையில் மண் இருந்து தடுத்தது போல ஆகாயத்தில் இருக்கின்ற அற்புத ஞான சக்தி என்பது மனிதனுடைய உள்மனதில் இருக்கின்ற ஆத்ம சக்தியை தொடவிடாமல் தடுத்து இருப்பதுதான் ஆசை, கோபம், பாசம், பற்று என்னும் அஞ்ஞானங்களாகும். இந்த அஞ்ஞானங்களை நம்முடைய அறிவால், குருமகான்களுடைய ஆசையினால், மனோபக்குவத்தின் நிலைகளினால், உயர்ந்த தவத்தின் பயத்தினால் நம்முடைய உள்ளத்திலும் உடலிலும் உணர்விலும் மறைந்திருக்க மும்மை மனங்களை, ஆணவம், கர்மம், மாயை என்னும் மும்மை மனங்களை நீக்கி நம் மனதை சுத்தப்படுத்தி விட்டோம் என்றால் இறைவன் என்னும் சக்தி நம் உள்ளத்துக்குள் குடியிருப்பான் என்பதுதான் உண்மையாகும். அந்த உள்ளம் தூய்மையாவதற்கு காரணமாக இருப்பது மனம். அந்த மனதை சுத்தப்படுத்த வேண்டும் என்பது நம் செயல். அந்த மனதில் மாசுபடவில்லை என்றால் மகாதேவர் உள்ளே வீற்றிருப்பார் என்பது தத்துவமாகும். ஆகையினால் மாசிலா மனமே ஈசன் கோயில் என்பதுதான் இதனுடைய உண்மை தத்துவம். எல்லாத்துக்கும் அடிப்படை என்னது? மனசு. இந்த மனசை எல்லாரும் பக்குவப்படுத்தணும். நம்மளை அவசரப்படுத்த வைப்பதும் அதுதான், ஆசைப்பட வைப்பது அதுதான், கோபப்பட வைப்பது அதுதான், துயரத்தில் துடிக்க வைப்பதும் அதுதான்.
இத்தனைக்கும் அடிப்படையாக இருப்பது மனம்தான். இந்த மனதை மட்டும் நாம் ஒரு வென்று விட்டோம் என்றால் மகானாக முடியும் என்பது தத்துவமாகும். மனதை வென்றவன் மகானாவான். மாசிலா மனம் ஈசன் கோயிலாகும். எல்லோரும் நம்முடைய மனதை புனிதமாக்க வேண்டும். அவரவர்கள் மனதை அறிவால் கவனிக்க வேண்டும். நாம் சிந்திப்பதும் செயல்படுவதும் பேசுவதும் சரிதானா என்று உங்களுக்குள்ளேயே உணர்ந்து விட்டால் நம்மை நாமே சுத்தப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற தத்துவத்தை வைத்து இறைவனுக்கு பூஜையை நடத்தி வாக்குகளை தொடங்குவோம். எல்லாம் அவன் அருளுக்கு வேண்டும்.